இன்றைக்கு நாங்கள் வந்து இன்றைக்கு நன்றி சொல்வதற்காக வந்திருக்கின்றோம். நன்றி சொல்வதற்காக வந்திருக்கின்ற இடத்தில் எல்லா இடங்களிலும் மக்கள் வந்து கழகத் தலைவருடைய மூன்றாண்டு கால சாதனைகள் வெகு சிறப்பாக இருக்கிறது. அவர்களே எங்களிடத்தில் கை குலுக்கி சந்தோஷப்படுகிறார். அந்த அளவிற்கு கழகத் தலைவருடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 6ஆம் தேதி அக்டோபர் 4 கடையடைப்புன்னு சொல்லியிருக்காங்களா? எதுக்கு? இந்த ஒகேனக்கல் உபரி நீருக்கா? ஒகேனக்கலுக்கு உபரி நீர், ஒகேனக்கலுக்கு உபரி நீர்னு ஒரு திட்டத்தை அவங்க சொல்லி நாடகம் போடுறாங்க. அது டிராமா கம்பெனி, டிராமா தான் போட்டுட்டு இருக்காங்க. கடந்த காலத்தில் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறவர் எங்கள் கழகத் தலைவர் அன்றைக்கு துணை அமைச்சராக இருக்கும்போது ஜப்பான் நாட்டிற்கு சென்று 2000 கோடிக்கு கடன் பெற்று ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் அந்த திட்டத்தினை கொண்டு வந்து தருமபுரி மாவட்ட மக்களுக்கு, அதாவது தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுத்த ஒரே ஒரு தலைவர் இன்றைக்கு இருக்கின்ற எங்களுடைய கழகத் தலைவர். அதை தொடர்ந்து இன்றைக்கு மீண்டும் இரண்டாம் கட்ட 2.0 என்ற திட்டத்தின் மூலம் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர் வரையில் குடிநீரை கொண்டு செல்லுகின்ற ஒரு மகத்தான திட்டத்தினை கொண்டு வந்திருக்கின்ற எங்களுடைய கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆருயிர் அண்ணன் தளபதியார் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் அவர்கள் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார்? அவரிடம் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் நான்கே நான்கு பேர், நான்கு பேர் சட்டமன்ற உறுப்பினராக இந்த நாட்டை ஆள முடியுமா? இல்லது அவரை நம்பி வாக்களிக்கின்ற மக்கள் எதற்காக வாக்களிக்கிறார்கள்? ஒரு முறை சிந்தித்து பார்த்தால் அடுத்த முறை அவர்கள் நான்கு கிடையாது, பூஜ்ஜியம் தான் வாங்குவார்கள். கடையடைப்பு செஞ்சு என்ன பண்ண போறாங்க? என்ன அவங்க முதலமைச்சராக இருக்கிறாங்களா? இல்லை அமைச்சராக இருக்கிறாங்களா? இல்லை அவங்களால என்ன காரியத்தை செய்ய முடியும்? மக்களை ஏமாத்துறாங்க. தேர்தல் வந்துருச்சு இல்லை, தேர்தலுக்கு தேர்தல் வந்து இந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்களை ஏமாத்துறாங்க. இந்த மாவட்டத்தில் இருக்கிற குறிப்பாக வன்னிய இனத்தை சார்ந்த மக்களை ஏமாத்து வேலையாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள நம்புறதில்ல, வன்னியர் இனத்தில் இருக்கிற மக்கள் நம்புறதில்ல. நானும் வன்னியர் இனத்தை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். ஆகவே இந்த மாவட்டத்தில் வன்னியர் இனத்தை சார்ந்த மக்களுக்கும் அதேபோல் தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில் அனைத்து பொதுமக்களுக்கும் ஒரு நம்பகரமான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக என்னுடைய கழக பணி தொடரும். அந்த வகையில் எங்களுடைய மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுகின்ற மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் நிச்சயம் இந்த திட்டத்தினை கழகத் தலைவர்களிடம் எடுத்துரைத்திருக்கிறார்கள். நானும் எனது மாவட்ட கழக செயலாளர் தடங்கம் அவர்களும் மேட்டூருக்கு ஆடி 18க்கு ஆடிப்பெருக்குக்காக நமது மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் வருகை புரிந்த பொழுது அவரிடம் எடுத்து கூறினோம். எங்கள் மாவட்டத்துடைய அமைச்சரும் வந்து நீர்வளத்துறை அமைச்சரிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். நிச்சயம் வருகின்ற 2026க்கு பொதுத் தேர்தலுக்கு முன்பு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் எவ்வாறு குடிநீருக்காக பயன்பட்டதோ அதேபோல் மழைக்காலங்களில் வீணாக கடலிலே செல்கின்ற அந்த உபரி நீர் ராட்சத குழாய்கள் மூலம் ஏரிக்கு நிரப்பப்படும் என்ற உத்தரவாதத்தினை மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர், எங்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தெரிவித்திருக்கிறார்கள். நிச்சயம் எங்கள் மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுகின்ற மாண்புமிகு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர்கள் இதனை பெற்றுத் தருவார்கள். வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கின்ற 5 சட்டமன்ற தொகுதிகளையும் நிச்சயம் நாங்கள் வெற்றி பெறுவோம். அவர்கள் தேர்தலுக்காக நடத்துகின்ற நாடகம், அந்த நாடகம் நடைபெறாது, அந்த நாடகம் எடுபடாது. நிச்சயம் அன்றைக்கு பாருங்கள், ஒருத்தன் கூட யாரும் கடையெல்லாம் சாத்த மாட்டாங்க. அவங்க வந்து பேப்பர் விளம்பரத்துக்காக வந்திருக்கிறாங்க. தேர்தலுக்கு தேர்தலுக்கு வராங்க, நிற்கிறாங்க, ஓடி போயிடுறாங்க. நாங்கள் இங்கேயே நிரந்தரமாக இருக்கிறோம். மக்கள் பணியாற்றும், மக்கள் எங்களை நம்புகிறாங்க. நிச்சயம் அவர்களுடைய கனவு ஒருபோதும் பலிக்காது.